ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபரிடம் நீங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லி வினவிய போது அவர் கூறிய ஒரு சில விடயங்கள் உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தன. குறிப்பாக அவர் ஒரு சில விடயங்களை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருந்தாராம். எப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் வந்துட்டு நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் படைக்கப்பட்டு நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம், ஏன் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு சில கேள்விகளை தான் கேட்டுக்கொண்டார். பிறகு இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்களை அவதானிச்சார். மாடு இருக்கிறது, ஆடு இருக்கிறது, ஏனைய விலங்குகள் இருக்கின்றன. அவையும் காலையில் எழும்புகின்றன, அதே போல உணவை தேடுகின்றன, இரவில் தூங்குகின்றன. அவையும் நாமும் ஒன்றா என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை அவர் சிந்திக்க தலைப்பட்டாராம். பின்னர் தான் யோசித்தாராம் வந்துக்கிட்டு, இந்த உலகத்தில் வந்து நாங்கள் படைக்கப்பட்டதுக்கு ஏதாவது ஒரு நோக்கம் ஒன்று இருக்கும், இந்த ஆடுகள் மாடுகள் போல இருக்காமல் ஏதாவது ஒரு நோக்கம் ஒன்று இருக்கும்னு சொல்லி அதன் அடிப்படையில் அவர் பல விடயங்களை தேடி ஆராய்ந்த போதுதான் இறுதியாக அவர் அல் குர்ஆனை படை படிப்பதற்கு வந்துட்டு கடமைப்பட்டிருந்தாராம். அவ்வாறு அல் குர்ஆனை படிக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் அவர் உணர்ந்து கொண்டாராம், இஸ்லாமானதுதான் உண்மையான மார்க்கம். அல்லாஹுமே படைத்தது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக, இந்த உலகத்தில் வந்துட்டு அதிக அளவு நன்மைகளை செய்து மறுமையில சொர்க்கம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துக்கு போறதுக்காகத்தான் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான் என்று சொல்லி ஒரு விஷயத்தை அவர் உணர்ந்து கொண்டு பின்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக குறிப்பிட்டிருந்தார். அவர் வேற யாரும் இல்லை, நீங்கள் அடிக்கடி வீடியோவில் காணக்கூடிய இந்த போட்டோ நீங்கள் காணக்கூடிய நபர் தான். அவர் இஸ்லாத்தை ஏற்ற செய்தியை கூறும்போது இவ்வாறு அவர் குறிப்பிட்டிருந்தார்.